இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆடி மாதத்தோட கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய நாகபஞ்சமி நாள். இன்றைக்கி ஒரு ரொம்ப அற்புதமான காட்சியை தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையிலேயே பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு காலையிலேயே கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நாகம்மன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். நாகம்மனுக்கு வந்து கருப்பு எள்ளு, பால், மஞ்சள் கயிறு, வளையல், அவல் பொரி கடலை, நாகப்பழம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நாகம்மனுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அங்கே தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு அங்கே வந்து கோவிலில் பார்த்தோம். பார்த்தோம்னா அம்மன் வந்து நாகம்மன் வந்து கர்ப்பாம்பிகையாக காட்சி அளித்தாங்க. நேற்று ஆடிப்புறம்ன்றதுனால அவ்வளோ ஒரு பெரிய அலங்காரம்ங்க. பார்க்கவே வந்து மெய் சிலிர்க்க வச்சிடுச்சு. அங்கே இருக்கிற வந்து கருவறையில் உள்ளவரே அவரே வாங்கி கொடுத்து வீடியோ வாங்கி எடுத்து கொடுத்தாரு. பார்க்கும்போது பாருங்கள் மெய் சிலிர்க்குது. என்ன சொல்ல முடியலங்க. அம்மாவுடைய அற்புதமான காட்சியை அந்த சந்தோஷத்தோடையே வீட்டுக்கு வந்து நாகபஞ்சமி நாளையும் வந்து எல்லா பொருளையும் வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. வாராகி அம்மாவுக்கும் தேங்காய் தீபம் ஏற்றியாச்சு.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.